சாப்பிட்டேங்க. லவ்லி கேமிங் ஒரு கவிதை சொல்லவா? சொல்லுங்க. ஆண்டி வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். ஐயே போடா மென்டல், போ அப்படியே குளிச்சுட்டு செத்துரு போயிட்டு. நாயுடு என்ன இப்படி பாக்குறீங்க? என்ன கோவமா பாக்குறீங்க? டபுள் டச் போட்டு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஐயா துரை. சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் சாப்பிட்டீங்களா? ஹோட்டல்ல சாப்பிட்டீங்களா? வாங்க கார்த்திக். தோழியா என் காதலியா யாரடி கண்ணே? நீங்க எல்லா லைவ்லயும் இந்த மாதிரி சாங் அனுப்புறீங்க, நான் பார்த்தேன். உங்க கண்ணுக்கு அடிமையா இருப்பேன். அப்படியா? எஸ் சார் சொல்லுங்க. சிவா பார்த்தீங்களா, காலையிலே இப்படி கலாச்சிட்டீங்க. என்ன ஒரு கவிதை சொல்ல வந்துட்டு ஒரு கவிதையா? தமிழ் பொண்ணு தான் எனக்கு அழகாய் தெரியுறாங்க, அது ஏன்? வீரா நீங்க எந்த பிளேஸ்? நீங்க தமிழ்நாடு கிடையாதா? வாங்க ஹரி கார்த்திக். ஹாய் சுப்பிரமணி ஹலோ. சாப்பிட்டாச்சா ஹரி ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்கக்கா? தோசைடா பட்டோ. Good morning, good morning Hari. 12th like இந்த மென்டல் மனிதன். மென்டல் மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பேசுனீங்க எம். இப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்களா? குட்டி சேகர் ஹாய். எப்படி தெரியும்? நான் பார்த்தேன் நிறைய லைவ்ல. மாட்டினீங்களா? நான் நிறைய லைவ்ல பார்த்தேன். இதே ஐடி இதே மாதிரி சாங், ஒரு சாங் அனுப்புறது இல்லை கவிதையா அனுப்புறது. டபுள் டச் பண்ண சொல்ல உடைந்து விடும். டபுள் டச் பண்ணா செல்லு ஒன்றும் உடையாது. இப்படி தானே பண்ண போறீங்க? சொல்லிட்டேன்டா. பிடிச்சிருக்கு உங்க கவிதை. ஒன்றும் ஹலோ எஸ் சார், போதும், ஸ்டாப் பண்ணிக்கோங்க அதோட. பழனி how are you? ஃபைன்ங்க. சாப்பிட்டேன். இட்லியா? சரி. எங்கே இருக்கீங்க? ஷூட்டிங்கா ஃப்ரீயா? Which live பார்த்தேன். யார் லைவ்னு தெரியல. லைவ் போடுறவங்க பார்த்துட்டே வந்தேன். ஒரு லைவ்ல உங்கள் ஐடியிலேருந்து வந்துச்சு, நான் பார்த்தேன். ம் அக்கா. சரிடி பட்டு, டேப்லெட்லாம் கரெக்டாக போடு, நல்லா ரெஸ்ட் எடு, ஸ்ட்ரெயின் பண்ணாதானே. தமிழ் தான் அது ஏன் தெரியலைங்களே. தமிழ் பொண்ணுங்கெல்லாம் அழகா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான். எஸ்கே பெருமாள் நன்றிங்க. சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் தோசை ஹரி. ஹரி ப்ரோ நான் தோசை. பாப்பா ஸ்கூல் போயிட்டா மித்துமா. நான் அவ்வளோ ஃபேமஸா பெருமையா இருக்கேன். ஓ இதுல பெருமை வேற. எல்லாருக்கும் ஒரே டைலாக்க சொல்லிட்டு இதுல பெருமையா. அச்சோ தேங்க்ஸா. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். எப்போ மிஸ் பண்ணீங்க? நான் தான் டெய்லி லைவ் போடுறேனே. கௌதம் பிரேம் என்ன உனக்கு காலையிலே பொம்மை படம் ஓடுற? பொம்மை படமா? திஷ்வந்த் திஷ்வந்த் சவுண்டு கம்மி பண்ணுப்பா. சவுண்டு கம்மி பண்ணு. சவுண்டு போன்ல சவுண்டு கம்மி பண்ணு.
Shooting leave one week. Karthik hi baby. 15 like பண்ணிட்டேன் அக்கா. நன்றிம்மா மித்துமா. ரமேஷ் ஹாய். எங்க உங்க கண்ணு எப்படி இருக்கு? என்னங்க உங்க கண் இப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க, நன்றிங்க. Good morning Ramesh. Like பண்ணியாச்சு, கிளம்புற நேரம் வந்தாச்சு. சரி பாய், போயிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பேட் கமெண்ட் போடாமல் இந்த மாதிரி பேசியிருக்கலாம்ல. ஃபர்ஸ்ட் பேட் கமெண்ட் போட்டுறது. ஆ சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க. பாய் எம் பாய். நறுக்குட்டி ஆல்வேஸ் கியூட்டா. நன்றி நன்றி ஹரி ப்ரோ. கண்ணன் ஹாய்ங்க. லிவிங்ஸ்டன் உங்கள் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளியுடன் தெரிகிறது. தெரியுது, என்ன தெரியுது ஒளியுடன்? லிவிங்ஸ்டன் என்ன ஹரி ப்ரோ, ஏதோ சான்ஸ் தரேன் நீங்க சீரியல்ல கண்டுக்க மாட்றீங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓகே ரமேஷ். லைவ் ஏதோ பதிவாகிறது, சவுண்டு கம்மி பண்ண சொல்லிட்டேன். கேக்குதா? இப்பவும் கேக்குதா? கொஞ்சம் சொல்லுங்க Nanda bro. Srinivasa hi queen, nice piece. சாப்பிட்டாச்சா நீங்க? நாகராஜ் இந்தி நர்மதா சிஸ்டர் காலை வணக்கம். வாங்க, காலை வணக்கம். ஓகே அக்கா, I am full good அக்கா. ஓகேம்மா மித்து, நல்லா நடக்கிறியா? இப்போ 2 நாள் லைவ் வரலையா, மெசேஜும் பண்ணலையா, என்னாச்சு தெரியலன்னு நினச்சிட்டே இருந்தேன். அதான் நீங்கள் அழகாக இருக்கீங்க, நான் போயிட்டு வரேன். ஓகே வீரா பாய், பார்த்து போயிட்டு வாங்க. மை போட்ட கண்ணால் கட்டி இழுத்து போறாளே, அவ போகும் பாதையில் உசுர கொண்டு போறாளே, எனக்காக பிறந்தவளே நீ ஏன் அடி என்ன விட்டு போன, உனக்கு நானும் காத்திருந்தேன் அது.